Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது புது tipper, Salem type tipper, double door tipper. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் புதுசு, கட்டெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. கட்டு நல்லா ஹெவியாக இருக்குது. 21 குறுக்கு சேனலும் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். டிப்பர் நல்லா தான் இருக்குது. டயர் கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா ரன்னிங்காக மட்டும்தான் கொடுக்குறாங்க. ரன்னிங்காக தான் கொடுக்குறாங்க. மற்றபடி நீங்கள் லோடுக்கெல்லாம் புது டயர் மாற்றிக்க வேண்டியது தான், வேறு டயரு. பிளாட்ஃபார்ம் பாருங்கள், புதுசாக இருக்குது டிப்பரு. பெயிண்ட் அடித்ததோடு இருக்குது. உங்கள் பேர் நீங்கள் உங்கள் நம்பரு, கான்டாக்ட் நம்பர், பேர் எழுதிக்கலாம். நீங்கள் அட்டாச்மெண்ட் இருந்தால் வண்டி நம்பர் கூட போட்டுக்கலாம். அந்தளவுக்கு டிப்பர் நல்லா தெளிவாக தான் இருக்குது. ரெண்டு டிப்பர் ஒரே மாதிரி ஒரே ரேட்டில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். பாருங்கள், double door tipper, single seat. Platform வந்து சிங்கிள் சீட்டு. சிங்கிள் சீட்டில் நல்லா ஹெவியானது வேணும்னு சொல்கிற நண்பர்களுக்கு இது நல்லாயிருக்கும். சேஸ் வந்து சேனல் சேஸ், இந்த இடத்துலையும் சேஸே வச்சிடுறாங்க. ஜேசிபி வச்சு தள்ளினாலும் டிப்பருக்கு எந்த ஒரு டேமேஜும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால சேனல் சேஸே அங்கே அந்த இடத்துல வச்சிடுறாங்க. அதனால் டிப்பருக்கு எந்த டேமேஜும் வராது. ஓரளவுக்கு நல்லாவே திக்னஸாகவே இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இன்னொரு டிப்பரும் உங்களுக்கு காட்டுறேன். இது இன்னொரு டிப்பர் பாருங்கள். டிப்பரோட ரேட்டு எல்லாமே 1,55,000 ரூபாய் சொல்கிறாங்க. ரெண்டு டிப்பர் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். டயர் கண்டிஷனெல்லாம் ஒரு மீடியமான கண்டிஷனில் தான் இருக்கும். டிப்பரும் நல்லா ஓரளவுக்கு திக்னஸாகவே இருக்குது பாருங்கள். ரொம்ப அன்கண்டிஷனலாக அந்த மாதிரியெல்லாம் கிடையாது, திக்னஸாகவே இருக்குது. வாங்கிட்டு போகிறவங்களுக்கு அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழைய டிப்பர் எடுத்து செலவு பண்ணுறதுக்கு புதுசு எடுத்துகிட்டு போனால் நீங்கள் நல்லா யூஸ் பண்ணலாம் பாருங்கள். எல்லாமே சிங்கிள் சீட்டு தான். இந்த இடத்துல சேஸே கொடுத்துட்றாங்க. டிப்பரை ஜேசிபி வச்சு தள்ளும்போது கூட உங்களுக்கு எந்த வித டேமேஜும் ஆகாத இருக்கிறதுக்காக சேஸே கொடுத்துட்றாங்க. மற்றபடி எல்லாமே பாருங்கள், பம்ப்லேருந்து எல்லாமே நல்லா புதுசாக தான் இருக்குது. புது டிப்பரு. புது டிப்பரை வாங்கினா உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்தளவுக்கு. ஏன்னா செகண்ட்ஸ் வாங்கி செலவு பண்ணுறதுக்கு. டிப்பரோட ரேட் வந்து 1,55,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். சேனல் சேஸ் தான். குறுக்கு சேனலெல்லாம் 21 குறுக்கு சேனல் இருக்குது. கட்டு நல்லா ஹெவியாக இருக்குது. நல்லா புதுசாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்கான டிப்பர் தான். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். Salem type tipper, double door tipper. Tipper நல்லா தெளிவாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. மீடியமான கண்டிஷனில் விட இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. 21 குறுக்கு சேனல் இருக்குது. டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. பேக் சைட்லேயும் சேஸ் கொடுக்குறாங்க. ஜேசிபி வச்சு தள்ளினாலும் ஒன்றும் ஆகாது. மற்றபடி நல்லா ஸ்ட்ராங்காக single door single seat tipper.
அதனால் டிப்பரும் நல்லா தெளிவாக இருக்குது. டிப்பர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஹைட்ராலிக்லாம் தூக்குதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு கூட அங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வண்டியை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு. வாடகை உங்களுக்கு தான். வந்து நேரில் பார்த்துட்டு அமௌண்ட் கட்டினா உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. அந்தளவுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.